ஜெர்மனியில் உள்ள டாகோ வங்கி வாடிக்கையாளர்கள் மத்தியில் மோசடியான மின்னஞ்சல் பரவி வருவதாக ஜெர்மன் நுகர்வோர் பாதுகாப்பு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த மின்னஞ்சலில் உங்கள் அட்டை பரிவர்த்தனைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கூறி உங்கள் தொடர்பு விவரங்களை புதுப்பிக்குமாறு தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இப்போது உங்கள் தொலைபேசி எண்ணை உறுதி செய்யவும் என்ற வரியை ஹைலைட் செய்து ஒரு இணைப்பை கிளிக் செய்ய வைக்கிறார்கள். இந்த மின்னஞ்சல் பார்ப்பதற்கு நம்பகரமானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கும். ஆனால் அந்த இணைப்பை கிளிக் செய்வதன் மூலம் உங்கள் தனிப்பட்ட மற்றும் நிதி விவரங்கள் திருடப்பட வாய்ப்புகள் உள்ளன. வாடிக்கையாளர்களை பதற்றத்திற்கு உள்ளாக்கி அவர்களை லிங்குகளை கிளிக் செய்ய வைப்பதே மோசடிக்காரர்களின் நோக்கமாகும். நிறுவனங்களின் பெயரில் வரும் மின்னஞ்சல்கள் இருந்தாலும் அதிலுள்ள இணைப்புகளை கவனமாக பரிசோதிக்காமல் கிளிக் செய்வது ஆபத்தானது. உண்மையான வங்கி நிறுவனங்கள் உங்கள் தொலைபேசி எண்ணை அல்லது தனிப்பட்ட தகவல்களை இவ்வாறு மின்னஞ்சல் மூலம் கேட்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறான மோசடிகள் பல்வேறு மட்டத்தில் இடம்பெற்று வரும் நிலையில் அது மக்கள் மிகவும் பாதுகாப்புடன் செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மோசடிகளில் ஏமாந்த பலர் பெருந்தொகை பணத்தை இழந்துள்ளனர். இது தொடர்பான பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.